ஹாய் ஆல், இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு காலையில வந்து கொஞ்சம் லேட்டா எழுந்துட்டேங்க. எழுந்ததுலேருந்தே வேக வேகமா எல்லா வேலையும் செய்யற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன செஞ்சிருந்தேன்னா, சேப்பங்கிழங்கு போட்டு காரக்குழம்பும் ப்ளஸ் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் தான் வச்சிருந்தேன். கோஸ் பொரிக்கலாம்னு நினைச்சேன். பட் வந்து டைமே இல்லை. அதனால சரி அதை வந்து நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இன்னைக்கு காலைல டிஃபனுக்கு தோசை சுட்டேங்க. தோசை சுட்டு உடச்சக்கல்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி அரைக்காம விட்டேன். சரி இது வந்து இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுக்கோ, இல்லைன்னா மிளகா பொடி வச்சு சாப்பிட்டுக்கோ சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா பயப்புல அலறுது, என்னது மிளகா பொடியா, இதெல்லாம் யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டு திட்டுறாரு. அதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு தானே தெரியும் அந்த அருமை என்னன்னு. இப்படிலாம் வச்சு சாப்பிடுவாங்களான்னு கேக்குறாரு. அப்புறம் நம்ம யூடியூப் எடுத்து காட்டினேன், இங்க பாரு எப்படிலாம் சாப்பிடுறாங்க, மிளகா பொடியில சாதமே இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டினேன்னே, ஓ இப்படிலாம் இருக்கான்னு அப்பதான் கேக்குறாரு. அதுக்கப்புறம் ஆயில் பாட்டிலாம் கொஞ்சம் வாஷ் பண்ண வேண்டியதா இருந்தது. சரி அதை வந்து கொஞ்சம் ஷாம்பு போட்டு ஊற வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி மாவுலாம் போட்டு கிளீன் பண்ணா நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். Okay bye.